பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ விற்கிது. இன்னும் தெளிவு வரல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நஷ்டப்பட்டு போவீங்க. அலை அடுத்தடுத்து போகுது, பத்து ரூபா போகுது. அதை பார்த்து எடுத்தாது நம்ம என்ன இது?
ஒரு மூடை வச்சா தான் விலை போகுது.
அது நம்மளுக்கு தெரியாது. ரெண்டு ஆளில் மூணு எண்பது ஐம்பது கத்த வேண்டியதா இல்லைண்ணே, ரெண்டு கரண்டை கூட கத்த வேண்டியதா. அதுக்கு எப்படி ஜெயிப்பா பார்ப்போம்.
ஏய், நாலு சொன்னாங்க.
நாங்களா?
அதில் ஒன்று இந்த முடிச்சு விட்டு வந்துடுறா. சரியா இருக்கா? இன்னைக்கு இன்னும் வரணுமா? இதை முடிச்சு விட்டு வரேன், முடிக்காம வர முடியாது. ஆள் இருக்காங்களா? வந்து லீவ் போட்டாங்களா? இல்லை, லீவு இல்லை, யாரும் போடல. இல்லை, கூட சப்போர்ட்டுக்கு வரணும். இருந்தா தான்.
எல்லா பைசு வந்துருக்கு இன்னைக்கு. அது இன்னைக்கு தான் கண்டிப்பாக நம்மளை தேவைப்படும்.
ஏய் அவரு பாப்பா.
அவ்வளோதான் போகுது ஐயா இன்னைக்கு.
இன்னைக்கு ஓடாது. எங்கே ரெண்டு அட்டியில் வரும். இந்த இந்த அட்டியில் மோட்டர் மோட்டர் ரேட்டில் இருந்தால் எப்படி எடுப்பாங்க?
ஆ
அது இந்த ஒரு அட்டியில் தான், அடுத்த அட்டியில் பாரு என்ன இறங்க.
ஆ
அடுத்து இந்த அந்த நெருக்கி வந்தானே அப்படியே பத்து ரூபாக்குள்ளதான் ஓடும். அது அவர் கடன்றனால அவராக இழுத்து இழுத்து கொடுக்குறாரு.
ஆ
அடுத்தடுத்து கடைக்கு வியாபாரி இன்னைக்கு மோசப்படுத்துக்க.
உண்மைதான். அவரும் கொஞ்சம் எடுக்கிறனால அப்படியே கொஞ்சம் அப்படியே இழுத்து.
ஆ இல்லை, அவர் இன்னொரு ஆளுக்கு தேவைப்படும் மச்சம் பத்து ரூபா மச்சம் பன்னெண்டு ரூபான்றாரு.
ஆமாம் ஆமாம்,
அடுத்த தேவைண்டா பதிமூணு எடுக்கணும்.
அதுவும் நல்லது தானே. நம்ம கையில் ஒரு ஆர்டர் இருந்தால் நல்லது தானே.
நல்லாதான். ஆனால் அங்கிட்டு நம்ம ஊர்றாரு நல்லா ஆடுறா இருக்கணும்ல.
அதான் சொல்லுவேன்.
அவன் திண்டு விட்டு போயிட்டானே முழுசா.
அது உண்மைதான். ஏட்டாச்சும் இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் மாப்பா.
நம்ம கழுவி கூட ரெண்டு ரூபா ஏற்றி வைக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் அங்கே போய் சேர்க்கணும்.
பத்து ரூபா காசு இருக்கா?
ஆமாம். என்னம்மா? ஏ சின்ன இங்கோட்டு வாம்மா. இல்லை சைடு அந்த கூப்பிட்றேன். உள்ளாத எடுத்துட்டேன். இந்த எடுக்க போகிறேன். முடிச்சு.
கட்சி விட்டாரு.
நூறுரூவா விட்றா, நூறுரூவா விட்றா.
பன்னெண்டு ரூபா.